வணக்கம். பாகிஸ்தான் பிரதமர் ஷெஹபாஸ் ஷெரீப் மற்றும் ராணுவ ஜெனரல் அசீம் முனீர் எங்கே இருக்கிறார்கள் என்பதை பற்றி துல்லியமான பதிலை அரசாங்கமோ அல்லது இராணுவமோ கொடுக்க முடியவில்லை. அந்த விஷயத்தில் கேள்விகளுக்கு பதிலாக பாகிஸ்தான் அரசாங்கம் மௌனம் பேணுகிறது. கடந்த 2 நாட்களாக அந்த இருவரின் எந்த பதிலும் வெளியாகவில்லை என்பது குறித்து அரசாங்கம் எதுவும் பேசவில்லை. அதனால் நேற்று வரை வீரவசனங்கள் பேசிய இருவரையும் எங்கே என்று பாகிஸ்தானுக்குள்ளேயே விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்தியாவை பழிவாங்க எந்த அளவுக்கும் போவோம் என்று கூறிய பாகிஸ்தான் பிரதம மந்திரி இப்போது இந்தியாவிற்கு பயந்து ஒளிந்து கொள்ளும் ஓட்டத்தில் இருக்கிறார். இந்தியாவின் பதிலடியால் நடுங்கி போயுள்ளது பாகிஸ்தான். ஆனால் அவர்களின் வீரவசனங்கள் மட்டும் குறையவில்லை. பாகிஸ்தானின் வான்வழி ரடார் மற்றும் ட்ரோன்கள், ஆயுதங்கள் இந்திய தாக்குதலில் சிதைந்து போகின்றன என்றாலும் தற்போதைய மோதல் அதிக இடங்களுக்கு பரவும் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப் கூறியுள்ளார். 78 போர் விமானங்களை பயன்படுத்தி இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். எல்லையை தாண்டி வந்த இந்தியாவின் 3 விமானங்கள் மற்றும் 77 ட்ரோன்கள் இதுவரை சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பாகிஸ்தான் பொய் கூறுகிறது. ஆனால் அதற்கான ஆதாரங்களை காட்டுங்கள் என்று கேட்டால் உள்ளங்கையை விரித்து காட்டுகிறார்கள், சமூக ஊடகங்களை குறிப்பிடுகின்றன என்று கூறுகிறார் ஒரு நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சராக உள்ளவர். எவ்வளவு கேவலமான மனிதர்களாக இருக்கிறார்கள். இதற்கிடையில் இந்தியா பாகிஸ்தானுக்கு கடுமையான பதிலடி கொடுத்ததாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, கர்னல் சோஃபியா குரேஷி, விமானப்படை விங் கமாண்டர் வியோமிகா ஆகியோர் செய்தியாளர் சந்திப்பில் அதை தெரிவித்திருந்தார்கள். பாகிஸ்தானின் ஆயுதங்களை எல்லாம் இந்தியா அழித்துள்ளது. பாகிஸ்தான் ராணுவத்திற்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியுள்ளது இந்தியா. பாகிஸ்தானின் வான்வழி ரடார் அமைப்பு அழிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் விமான பாதுகாப்பு அமைப்பின் வலிமை இதன் மூலம் வெளிப்பட்டுள்ளது என்றும் செய்தியாளர் சந்திப்பில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் பாகிஸ்தான் ராணுவம் தீவிரவாதிகளை இந்தியாவுக்குள் அனுப்பி தற்கொலை தாக்குதல் நடத்துவதற்கான கேவலமான திட்டமிடலை செய்கிறது. இந்திய படைகளை சமாளிக்க இந்த வழிதான் முன்னால் உள்ளதென்று கணக்கிட்டு பாகிஸ்தான் ராணுவம் மனநிலை தவறிய நிலையில் நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. போதுமான ஆயுதங்கள் கூட ராணுவத்திடம் இல்லை என்ற அவமானகரமான தகவல் வெளியானதால் பாகிஸ்தான் அரசு வெட்கி தலைகுனிந்துள்ளது. இரவு 11 மணி அளவில் சர்வதேச எல்லையில் ஊடுருவல் முயற்சிகள் நடந்துள்ளன. ஜம்மு, பட்டான்கோட், உத்தம்பூர் ராணுவ மையங்களை தாக்குவதற்காக பயின்ற வித்தைகள் 18ஐயும் செய்து பார்த்து தோற்றுப்போன பாகிஸ்தான் தற்கொலை தாக்குதலுக்கான நகர்வுகளையும் மேற்கொண்டிருக்கிறது. தோட்டாக்களின் பற்றாக்குறை பாகிஸ்தானை நெருக்கடியில் ஆழ்த்தியுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர், நீங்கள் போரிடுவதிலிருந்து பின்வாங்க வேண்டாம், அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவார் என்று தமது படையினரிடம் கூறியுள்ளார். ஒரு பக்கம் இந்தியா கடுமையான தாக்குதல் நடத்துகையில் மறுபக்கம் பலூச்சிஸ்தான் விடுதலை ராணுவம் பாகிஸ்தானுக்குள் முன்னேறுகிறது.
நாடகீயமான நடவடிக்கைகளின் மூலம் BLA பலூச்சிஸ்தானின் தலைநகரான கோட்டாவை கைப்பற்றி தள்ளி முன்னேறுகிறது என்று கூறப்படுகிறது. விடுதலை போராளிகளோடு போராட முடியாமல் பாகிஸ்தான் ராணுவம் திணறி விழுகிறது. இந்தியா பாகிஸ்தான் மோதல் கடுமையாகும் சூழலில் கடந்த ஒரு வார காலமாக பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எதிராக BLA பெரும் தாக்குதலை நடத்தி வருகிறது. மேற்கு பகுதியில் வீறு கொண்ட முன்னேற்றத்தை அவர்கள் நடத்தியிருந்தார்கள். பல இடங்களில் நிறுவப்பட்டிருந்த பாகிஸ்தான் கொடியை அகற்றிவிட்டு தங்கள் கொடியை ஏற்றியுள்ளார்கள் அவர்கள்.